Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம கையில் பணப்புழக்கம் இல்லையா, பணப்பற்றாக்குறையா, ஒரு கைப்பிடி நாணயங்கள் போதும், கை நிறைய பணம் புரள வியாழக்கிழமை குபேர பூஜை பரிகாரம். நம்ம வீட்டில் பண தட்டுப்பாடு இருக்குது, கையில் பணமே தங்கலை அப்படின்னா நீங்கள் முதல்ல வழிபட வேண்டிய கடவுள் குபேர கடவுள் தான். அந்த லக்ஷ்மி குபேரரை வியாழக்கிழமை தோறும் நீங்கள் இந்த நேரத்தில் வழிபடும் பொழுது, அது நீங்கள் எப்படிப்பட்ட வழிபாடாக இருந்தாலும் சரி, பரிகாரமாக இருந்தாலும் சரி, அந்த வியாழக்கிழமை குபேர காலமாகிய ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் வந்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு பரிகாரம், எளிய பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து உங்கள் வீட்டில் அந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை செய்யும் பொழுது பணப்பற்றாக்குறை நீங்கும். உங்கள் கைகளில் பணம் வந்து சரளமாக புரளத் தொடங்கும். அப்பேற்பட்ட ஒரு எளிய பரிகாரம் தான். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்வத்திற்கு அதிபதியான குபேர கடவுளை வணங்குவதற்கு வியாழக்கிழமை ஒரு சிறப்பான தினம். அன்றைய தினம் மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் குபேர காலம். இந்த நேரத்தில் தான் இந்த வழிபாடு வந்து செய்யணும். உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேரர் படம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை மலர்கள் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யுங்க. அப்படி லக்ஷ்மி குபேரர் படம் இருக்காதவங்க இல்லை எங்கள் வீட்டில் அப்படின்னா நீங்கள் மகாலட்சுமி படம் இருக்கும் கண்டிப்பாக. மகாலட்சுமி சிலையோ படமோ இருந்துச்சுன்னா அதற்கு வந்து விளக்கேற்றி மலர்கள் சூட்டி நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்யலாம். நீங்கள் குபேர தீபம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த தீபத்தை பச்சை நிறத்தில் திரி போட்டு நீங்கள் ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அப்படியே அந்த தீபம் இல்லைன்னா வெறும் அகல் விளக்கில் நீங்கள் வந்து தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபமாக ஏற்றி கொள்ளலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கைப்பிடி அளவுக்கு ஒரு நாணயங்கள் வந்து வேண்டும். அது வந்து அஞ்சு ரூபா நாணயம், ஒரு ரூபா நாணயம், ரெண்டு ரூபா நாணயம், பத்து ரூபா நாணயம் எது வேணாலும் இருக்கலாம். ஒரு கைப்பிடி மட்டும் நீங்கள் வந்து வச்சுக்கிறோங்க. நூற்றி எட்டு நாணயம் இருந்தால் சிறப்பு. நீங்கள் இப்போ வியாழக்கிழமை குபேர பூஜை நான் செய்வேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட அந்த நூற்றி எட்டு காயின்ஸ் வந்து இருக்கும். அது இருந்தாலும் நல்லது தான். இப்போது அந்த ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கிறோங்க. இந்த பவுலில் அது மண் மண்கலயம் அல்லது கண்ணாடி பவுல் எது வேணாலும் இருக்கலாம். சில்வர் பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த பவுலில் நீங்கள் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த கை நிறைய நாணயங்களை எடுத்து ஓம் குபேராய நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த பவுலில் வந்து அந்த கை நிறைய நாணயத்தை போடுங்க. திருப்பி வந்து அதை ஒரு பிளேட்டில் வச்சுட்டு மறுபடியும் இதே மாதிரி கை நிறைய நாணயத்தள்ளி கொஞ்சம் கையை உயர தூக்கியே போடுங்க. ஏன்னா அந்த சவுண்டு வந்து அந்த நேரத்தில் நம்மளுக்கு கேட்கணும். அந்த காசு, அந்த நாணயங்களின் சத்தம் வந்து இந்த குபேர காலத்தில் எந்த வீட்டில் வந்து எழுப்பப்படுகின்றதோ அந்த வீட்டில் குபேரர் காலடி எடுத்து வைத்து நிரந்தரமாக வாசம் செய்ய ஆரம்பித்திடுவார். அதுதான் வந்து இந்த பரிகாரத்தின் ஒரு முக்கியமான சூட்சுமமே. இதை வந்து ஒன்பது முறை இந்த மாதிரி செய்யுங்க. அந்த தா பிளேட்டில் போட்டுட்டு மறுபடியும் அந்த கைப்பிடியை அள்ளி அந்த பவுலில் போடுங்க. இந்த மாதிரி நல்ல நான் அந்த காயின்ஸோட சத்தம் கேட்கணும். ஒன்பது முறை மெதுவாக நீங்கள் வந்து இதை செய்யுங்க. காயினை போடும் பொழுதும் மெதுவாக நீங்கள் வந்து போடுங்க. அப்படியே அள்ளி அள்ளி போடாதீங்க, மெதுவாக அப்படியே போடுங்க. அந்த சவுண்டு வந்து நிறைய கேட்கும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. அந்த அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே வியாழன் தோறும் இதை வந்து செய்யுங்க. ஒரே ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு இதை நீங்கள் செஞ்சாலே போதும். இந்த பவுலில் கடைசியாக ஒன்பது முறை போட்டதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு மஞ்சள், ஒரு பிஞ்சு குங்குமம், ஒரே ஒரு சின்ன துண்டு வசம்பு, பூக்கள் இருந்தால் அதை வந்து வைக்கலாம். இதை மட்டும் அதில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இதை அங்கேயே இருக்கட்டும், உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுவாரம் வியாழக்கிழமை இதை வந்து இதே முறையில் நீங்கள் மறுபடியும் எடுத்து செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். என் கையில் பணமே தங்க மாட்டேங்குது, என் வீட்டில் பணம் வந்ததும் போயிடுது அப்படின்றவங்களுக்கு இது ஒரு அற்புதமான பரிகாரம். இதை வந்து நீங்கள் குபேர பூஜை செய்கிறீங்கன்னா அந்த பவுல் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா, குபேர அந்த ஜாடி அப்படின்னு சொல்லுவோம், பச்சை நிறத்தில் இருக்கும் இந்த படத்தில் இருக்கிற மாதிரி, அதில் கூட இதை வந்து நீங்கள் போடலாம். அது இன்னுமே சவுண்டு நல்லாவே கேட்கும். இந்த முறைப்படி நீங்கள் இந்த வா வியாழக்கிழமை தோறும் செய்யுங்க. குபேர பகவான் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைந்து மனம் குளிர்ந்து உங்கள் வீட்டில் வந்து தங்க ஆரம்பிச்சிருவார். சம்மணம் போட்டு உட்கார ஆரம்பிச்சிருவார். அப்படி அவர் இருந்துட்டாரு அப்படின்னாலே நம்ம வீட்டில் பண கஷ்டம், பணப்பற்றாக்குறை, பணப்பிரச்சனை அனைத்தும் நொடியில் தீர்ந்துவிடும். உங்கள் வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வ மழையை பொழிய செய்வார் குபேர பகவான். அதனால் இந்த மந்திரத்தை ஓம் குபேராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நீங்கள் இந்த லக்ஷ்மி குபேரரை வியாழன் தோறும் வணங்கி பாருங்கள். இந்த முறையை பின்பற்றி இந்த பரிகாரத்தையும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வீண் விரய செலவுகளை குறைத்து எப்பொழுதும் உங்கள் கைகளில் சரளமாக பணம் புரள வைப்பார் குபேர பகவான். ஓம் குபேராய நமக. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.